இந்த அண்ணாமலையை நினைச்சாலே முக்தி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அருளை, ஒரு வரத்தை சிவபெருமான் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் சரி, ஆனா முக்தினா என்ன? அந்த முக்தி நமக்கு கண்டிப்பா வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டா, பெத்தெடுத்த தாய் தகப்பனை விட்டுட்டு, கைப்பிடிச்ச கணவன் மனைவியை விட்டுட்டு, தவங்கடந்து வரம் வாங்கின செல்ல கண்மணிகளை விட்டுட்டு, நல்லது கெட்டதுல பூரா கூடவே இருந்த சொந்த பந்தங்களையும் சோட்டுக்கார பயல்களையும் விட்டுட்டு, நாலஞ்சு தலைமுறையா வாழ்ந்து வளர்ந்த வீட்டை விட்டுட்டு, வீட்டோட சேர்த்து நாடை விட்டுட்டு, நகரத்தை விட்டுட்டு, நாளும் சோறு தின்னு நல்லா வளர்த்து வந்த இந்த உடம்பையும் விட்டுட்டு, செத்து பிணமாகி சிவனை தேடி அவனுடைய அடியை தேடி கைலாசத்தை நோக்கி காத்தா போறதுதான் முக்தி. அப்படின்னா செத்து போறது தான் முக்தியா? இப்படி ஒரு முக்தி நமக்கு வேணுமா? இன்னும் நம்ம சந்தோஷமா வாழ வேண்டாமா? இன்னும் எத்தனை பிறவிகள் நம்ம எடுக்க வேண்டாமா? அப்படியெல்லாம் நம்ம எண்ணம் போச்சுன்னா முக்தி அடைகிறதுக்கு ஒரு காலமும் வாய்ப்பே இல்லை. இந்த உலகத்துல நம்ம புறப்படுத்ததே ஆண்டவனுடைய அடியை போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படிங்கிற அந்த உண்மைத்தன்மை புரிஞ்சவங்களுக்கு தான் இந்த திருவண்ணாமலை கிடைக்கும். திருவண்ணாமலையுடைய வரலாறையோ திருவண்ணாமலையுடைய மகத்துவத்தையோ சாதாரண மனுஷங்களால புரிஞ்சிக்க முடியாது. இறைவன்பால் உண்மையான அன்பு யாருக்கு இருக்கோ, அவனுடைய அருள் செயல்கள் மேல யாருக்கெல்லாம் திடமான நம்பிக்கை இருக்கோ, அவனுடைய ஒவ்வொரு செயல்களையும் தத்துவ கண்ணோட்டத்தோட யாரெல்லாம் பார்க்கறாங்களோ அவங்களுக்கு தான் முக்தி கிடைக்கும். அவங்களுக்கு தான் அந்த அண்ணாமலையானுடைய அருள் கிடைக்கும். செல்வத்தால எதையும் சாதிக்கலாம், அறிவினால நாம எதையும் ஆக்கி படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சோம்னா அருட்செல்வமானது நம்ம முன்னால வந்து நிற்கும். எனக்கு நிகர் வேற யாருமே இல்லை அப்படின்னு செல்வத்தாலையும் அறிவாலையும் நம்ம இருமாப்பு கொண்டு இருந்தோம்னா அருட்செல்வம், ஆண்டவனுடைய அருட்செல்வம் தான் பெருசு அப்படின்னு காட்டுறதுக்காக ஆண்டவன் நம்ம முன்னால வந்து நிப்பாரு. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் அருமே, ஆதியே அமரர் கோவே அணியண்ணாமலையானே, பெருமானே அருணகிரி பெம்மானே, உன்னை அடிபணிந்து இந்த பிறவி தீர்ப்பாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய அடியை பிடிக்கிறவங்களுக்கு தான் முக்தி கிடைக்கும்.